போராட்டமே வாழ்வாக நிகழ்கால வாழ்வில் எதிர்நீச்சல் போட்டுக் கொண்டிருக்கின்றனர் முன்னாள் போராளிகள். வாழ்வின் தடைக்கற்களை தகர்த்தெறிந்து வாழ்வோடு போராடிக் கொண்டிருக்கின்றார் புனர்வாழ்வளிக்கப்பட்ட முன்னாள் போராளியான சின்னத்தம்பி லோகிதராஜா.
கொக்கட்டிச்சோலை முனைக்காடு பகுதியில் வசித்து வருகிறார் முன்னாள் போராளியான லோகிதராஜா. லோகிதராஜாவின் வாழ்வும் சைக்கிள் சக்கரங்கள் போல் தினமும் சுழன்று கொண்டிருக்கின்றது. கால் இழந்தும் நம்பிக்கையை இழக்காது வாழ்ந்து கொண்டிருக்கிறார் லோகிதராஜா. யுத்தம் மௌனிக்கப்பட்டதுடன் வாழ்வின் லட்சிய சரித்திரங்கள் அனைத்தும் ஒரு கணத்தில் மாறின. குடும்ப உறவை இழந்து சுதந்திர வேட்கையுடன் கனவுகளை சுமந்து தடைகளை தகர்த்தெறிந்து வேறு நடை போட்டவர்கள் வாழ்வதற்கான வழிமுறைகளை கற்றுக்கொள்ளவில்லை. தன் வாழ்வினை துறந்து புது வாழ்விற்காக வாழ்ந்த லோகிதராஜா போன்ற முன்னாள் போராளிகளின் வாழ்வு இன்று அனாதையாக்கப்பட்டுள்ளது. இது காலம் எமக்கு கற்றுத்தந்த பாடம்.
ரெண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு இராணுவத்துடன் சரண்டராகி எலிக்கந்தையில் வந்து நாங்கள் வந்து புனர்வாழ்வு முகாமில் ஒரு வருஷம் புனர்வாழ்வு வழங்கப்பட்டு எங்களுக்கு எங்களை விடுதலை ஆகும் போது சொன்னார்கள், உங்க நீங்க போங்க, உங்களுக்கு பிரச்சனை இல்லை, நீங்க போன உடனே உங்களுக்கு நாங்கள் உதவி செய்யறதுக்குரிய மாதிரி ஏற்பாடெல்லாம் செய்வோம், நல்ல தொழில் செய்யக்கூடிய மாதிரி ஏற்பாடு செய்து உங்களை நாங்கள் சமூகத்துடன் நல்லா வாழ்வதற்கு ஏற்பாடு இதெல்லாம் செய்வோம் என்று சொன்னார்கள். ஆனால் அது வரைக்கும் எங்க இதுவரைக்கும் எங்களுக்கு நாம் வந்து இப்போ நாலு வருஷமாக போயிட்டு புனர்வாழ்வு பெற்று வந்து நாங்கள் மிகவும் கஷ்டப்பட்டு கொண்டிருக்கிறோம். மிகவும் வறுமையான நிலையில் இருக்கிறேன். இந்த மூவாயிரம் ரூபாய் கொடுப்பனை வந்து எனக்கு முதல் போன மாதத்திலிருந்து எனக்கு வழங்கப்படாத, இப்போ எனக்கு அரசாங்கம் தந்த சாமான் வேற ஒரு உதவி எனக்கு செய்யப்படலை.
புனர்வாழ்வு அளிக்கக்குள்ள சொன்னவங்க என்னண்டா, நாங்கள் உதவி செய்வோம், அவருக்கு தொழிலுக்கு எதுவும் செய்வோம் மட்டும் சொன்னவங்க. ஆனால் இது வரைக்கும் நாங்கள் செய்யல. பிள்ளைகள் ரெண்டு பேர் படிப்பு செலவெல்லாம் சரியான கஷ்டம். அப்போ எங்களுக்கு அதுக்குரிய தொழில் செய்யறதுக்கு புனர்வாழ்வு இதால சொன்னவங்க. இப்போ வந்து வந்து பார்த்துட்டு எல்லாம் போனவங்க. எந்த மூணு ஒன்றும் கிடைக்கல.
உடல் ஊனத்துடன் சரித்திர நாயகர்களாக சாதனை புருஷர்களாக ஊறுநடை போட்டவர்களுக்கு கால் இழந்தும் வாழ்வது கடினமான விடயமல்ல. எழுந்து நடந்தால் இமயமலையும் இடம் கொடுக்கும். மனம் தளராத லட்சிய பயணங்கள் எல்லாம் என்றோ ஒரு நாள் வெற்றியை நிலைநாட்டும் என்பது நிதர்சனம். யுத்தம் மௌனிக்கப்பட்டு நல்லாட்சி அரசாங்கம் ஆட்சி பீடம் ஏறியும் எம்மவர்களின் வாழ்வியல் பிரச்சினைகள் இதுவரை தீர்க்கப்படவில்லை.